Praise the Lord. Mark சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். கட்டிட தொழிலாளி ஒருவன் தன்னுடைய வேலையில உடைக்கப்பட்ட கல்லாகிய கால்வாசி கல்லு, அறக்கல்லு இதெல்லாம் தேவையற்றது என்று சொல்லி ஒதுக்கி ஒரு மூலையில குவித்து வைத்திருப்பான். அந்த கல்லெல்லாம் ஒரு நேரம் அவனுக்கு தேவைப்படும் பாருங்க. எந்த நேரம்னா, இரண்டு சுவர் ஒன்றாய் சேருகிற அந்த மூலையில மேல் பகுதியில கூரையை தாங்குவதற்கென்று இந்த கற்கள் கட்டாயம் தேவைப்படும். அந்த நேரத்துல இந்த கட்டட தொழிலாளி ஓடி போய் ஒதுக்குன அந்த கல்லை தேடி எடுத்துட்டு வந்து அந்த ரெண்டு சுவர் சேருகிற அந்த மூலையில இந்த கற்களை வைத்து மேற்கூரையை தாங்குவதற்கு அவன் பொருத்தி வைப்பான். பிரியமானவர்களை, அது எவ்வளவு விசேஷமான இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது பாத்தீங்களா? அந்த கல் இல்லைன்னா கூரை நிக்காது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஸ்தானம் அந்த கல்லுக்கு கிடைக்கிறது. பாருங்க, குடும்பத்தாரால ஒதுக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய நண்பர்களால் அற்பமா எண்ணப்பட்டிருக்கேன், இந்த உலகம் என்னை பகைக்குது அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் வேதனையோட மனம் கலங்கி நிற்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்றாரு, நீ கலங்காத. நீ உலகத்தானா இருந்தா இந்த உலகம் தன்னுடையதை சிநேகிக்கும். நீ உலகத்தான் இல்ல, உலகத்தானா இருந்த அப்ப என் அன்பு உனக்கு கிடைக்கல. இந்த உலகம் இந்த உன்னை நேசித்தது, இந்த உலகத்தின் பாவத்துல உன்னைய மூழ்கி மூழ்கி கொண்டுட்டு போனது. ஆனா என் கிருபை உனக்கு கிடைக்காம இருந்துச்சு. இப்போவோ இந்த உலகத்துல இருந்து உன்னை நான் பிரித்து எடுத்திருக்கிறேன், உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன். இப்பொழுது நீ உலகத்தான் அல்ல, உலகத்தால் அல்ல ஆனபடினாலே இந்த உலகம் உன்னை பகைக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் தெள்ள தெளிவாய் நம்மை ஆறுதல் படுத்துகிறது. பிரியமானவர்களே, பாருங்க, உலகம் நம்மை நேசிக்கும் பொழுது ஆண்டவருக்கு தூரமாய் இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை உலகத்திலிருந்து பிரித்த பிற்பாடு உலகம் நம்மை வெறுக்கிறது. தேவனாகிய கர்த்தர் நம்மை அணைத்துக் கொள்ளுகிறார். இதுல எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க பிரியமானவர்களே. ஒன்னே ஒண்ணுக்கு மட்டும்தான் கவலைப்படணும். இயேசு என்கிற ஆண்டவர் என்னை விட்டு பிரிந்தால் மட்டுமே நான் கவலைப்படுவேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுங்க. அவர் இருந்தார்னா எல்லாமே நம்முடையது, அவர் இல்லைன்னா எல்லாமே நம்ம ஒண்ணுமே இல்லாதவங்க பிரியமானவர்களே. அதனால வெறுக்கப்பட்டேன், அற்பமா எண்ணப்பட்டேன் அப்படிங்கிறத நினைச்சு கவலைப்படாதீங்க. எப்தாவை குறிச்சு நம்ம பார்க்கிறோம். கீலேயாத்தின் மறுமனையாட்டியாகிய குமாரன் யெப்தா, இவன் பராக்கிரமசாலியா இருந்தான். அதனால மறுமனையாட்டியின் மகனா இருந்ததுனால மற்ற சகோதரர்கள் இவனை வெறுத்து அற்பமா எண்ணி அவனை அடிச்சு விரட்டினாங்க. விரட்டி அடிக்கப்பட்டவனாய் தோப் தேசத்துல அவன் குடியேறினான். அங்கே அசுத்த மனிதர்களோடு வீணரான மனிதர்களோடு அவன் கலந்து அந்த இடத்துல குடியிருக்கிறதை பார்க்கிறோம், வாசிக்கிறோம் வேதத்துல. அந்த நேரத்துல இஸ்ரவேலர்கள் மீது அம்மோன் புத்திரர் படையெடுத்து வராங்க. அப்போ எந்த சகோதரர்கள் விரட்டி அடித்தார்களோ அதே புத்திரர்கள், அதே சகோதரர்கள், ஐயோ இந்த நேரத்துல பராக்கிரமசாலி நம்ம சகோதரன் யெப்தா இருந்தா நல்லா இருக்குமே, இந்த அம்மோன் புத்திரர் படையெடுத்து வராங்க, நம்மளால முடியாதேன்னு சொல்லி எல்லாரும் கலந்து ஆலோசிச்சு அவன் இருக்கிற தோப் தேசத்திற்கு அவனை தேடி போகிறார்கள். அதுதான் ஒரு விசேஷம் பாருங்க. அவனை கூப்பிடுறாங்க, அம்மோன் புத்திரர் படையெடுத்து வராங்க, நீ கட்டாயம் வந்து யுத்தம் பண்ணணும், நீங்க தானே என்னை விரட்டி அடிச்சீங்க, எப்படி நான் இப்ப வர முடியும் அப்படின்னு யெப்தா கேட்கும் பொழுது, நீ இப்பொழுது வந்து யுத்தம் பண்ணி அவர்களை மேற்கொண்டு எங்களுக்கு தலைவனாயிரு என்று அவர்களுடைய வாயினாலேயே அறிக்கையிட்டார்கள். பிரியமானவர்களே பாருங்க, எவ்வளவு விசேஷம் பாருங்க. யெப்தா புறப்பட்டு போகிறான், கர்த்தருடைய நாமத்தினால அம்மோன் புத்திரரை மேற்கொள்ளுகிறான், ஜெயிக்கிறான். விரட்டி அடிக்கப்பட்ட சகோதரர்களை 6 வருடம் யெப்தா தலைவனாயிருந்து அவர்களை நியாயம் விசாரிக்கிறான். 6 வருடம் நியாயாதிபதியாயிருந்தான். யெப்தாவை அவர்கள் சேவித்தார்கள். பாருங்க, ஆண்டவருடைய செயல் இதுதான் பிரியமானவர்களே. ஒதுக்கப்பட்டீர்களே ஆனால், கைவிடப்பட்டீர்களே ஆனால், அற்பமாய் எண்ணப்பட்டீர்களே ஆனால், தேவனுடைய திட்டம் ஒன்று உங்கள் ஒவ்வொருவர் மீதும் இருக்கிறது என்பதை மறந்து போக வேண்டாம் பிரியமானவர்களே. ஆனபடியினால நாம் எதை நினைத்தும் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரிடத்துல நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அவருடைய திட்டத்தை நம் மீது வைத்திருக்கிற நோக்கத்தை அவர் நிறைவேற்றுவார். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம், அவருக்காக பயன்படுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.